வாக்களிக்க முன்.
தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து அதை மிக காத்திரமாக கொண்டு செல்பவர்கள் கஜேந்திரகுமார் அணி. என்றைக்கு நாங்கள் தேசியத்தோடு பயணிக்க தொடங்கினோமோ இன்று வரை தமிழ் தேசியத்தோடே நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் வைத்திருக்கின்றோம். பல பல விதமான கொள்கைகளுடன் மக்களிடம் போய் மேடையேறி சொல்ல பேசும்போது மக்கள் குழம்பி விடுகின்றார்கள். அப்போது அவர்களுடைய குழப்பத்திற்கு தனிய முதலில் நாங்கள் எங்களிடம் ஒற்றுமையாக இருந்திருக்க வேண்டும்.
நிர்ணயிக்கின்ற சக்தியாக எங்களுடைய தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நாங்கள் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையோடு இந்த பிரதேச சபை, நகர சபைகளை அலங்கரிப்போம் என்பதை நான் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அது இந்த வரக்கூடிய தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் தயவு செய்து இவர்கள் சொல்லக்கூடிய பசப்பு வார்த்தைகளை நம்பாமல், இவர்கள் சொல்கின்ற பொய்களை நம்பாமல், இவர்கள் காட்டக்கூடிய படங்களை நம்பாமல் நிச்சயமாக நீங்கள் ஒரு சரியான முடிவுகள் எடுத்து செயற்பட வேண்டும் என்பது அனைத்து தமிழ் தரப்புகளினுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது.
200 வருஷமாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இதே நிலைமையில தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். எனவே இந்த தேர்தலில் சரி இதுக்கு ஒரு மாற்றம் வரணும். எங்களுக்கு வந்து இந்த எஸ்டேட்டால் தோட்டங்காலில் எந்த விதமான உரிமை இல்லை, எங்களுக்குன்னு காணி உரிமை இல்லை, வீட்டு உரிமை இல்லை. எது செய்கிறதாலும் நிர்வாகத்தோட அடிப்பணி தான் நாங்கள் இந்த வேலையை செய்கிறதுக்கு.
இந்த தேர்தல் என்பது தமது தொகுதியிலே அந்த தொகுதிக்கு சேவையாற்றக்கூடிய தங்களுக்கு தெரிந்த முகங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லை, இது கொழும்பு மாநகர சபை தேர்தல். 30க்கும் மேற்பட்ட தமிழ் உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபையில் இருக்க வேண்டும். தேவையற்றவர்கள் என்பது வாக்குகளை வழங்கிவிட்டு நாங்கள் அவர்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்.
மாநகர சபையிலே எவ்வாறு எங்களுடைய ஆதரவாளர்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டலை நாங்கள் விரைவாக விடுப்போம். தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும்.